Welcome back to our channel. சேனல்ல நம்ம போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனல்ல வர வீடியோஸை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இந்தியாவில் குழந்தைகளுக்கான எண்ணிம சுகாதார அட்டைகளை வழங்கிய முதல் மாநிலம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தரலாம். Option A Tamil Nadu, option B Kerala, option C Bihar, option D Uttar Pradesh. இந்தியாவில் குழந்தைகளுக்கான எண்ணிம சுகாதார அட்டைகளை வழங்கிய முதல் மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி உத்தரப்பிரதேசம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மோக்ஷா புயல் என்ற பெயரை பரிந்துரைத்த நாடு எது? மோக்ஷா புயல் என்ற பெயரை பரிந்துரைத்த நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Myanmar, option B வங்காளதேசம், option C Yemen, option D India. Moksha புயல் என்ற பெயரை பரிந்துரைத்த நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஏமன். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பொருணை அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? இன்னைக்கான மூன்றாவது கேள்வி கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். பொருணை அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? கேள்விக்கான options: option A Madurai, option B Tenkasi, option C Sivaganga, option option D Tirunelveli.
கேள்வி இன்னொரு தடவை பார்க்கலாம். பொருணை அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் திருநெல்வேலி. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி. குக்கிலாந்து கோரிக்கை எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? இன்னைக்கான நான்காவது கேள்வி. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். குக்கிலாந்து கோரிக்கை எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? கேள்விக்கான options: option A Assam, option B Meghalaya, option C Mizoram, option D Manipur. நான்காவது கேள்வி. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். குக்கிலாந்து கோரிக்கை எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்திடலாம். சரியான விடை ஆப்ஷன் டி மணிப்பூர். அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. பிரிட்டிஷ் பாதுகாப்பு சபையின் சர்வதேச பாதுகாப்பு விருது பெற்ற விமான நிலையம் எது? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். பிரிட்டிஷ் பாதுகாப்பு சபையின் சர்வதேச பாதுகாப்பு விருது பெற்ற விமான நிலையம் எது? கேள்விக்கான options: option A Madurai, option B Chennai, option C Kovai, option D Trichy. British பாதுகாப்பு சபையின் சர்வதேச பாதுகாப்பு விருது பெற்ற விமான நிலையம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி திருச்சி. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக சுகாதார சபையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? உலக சுகாதாரத்துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Paris, option B New York, option C Geneva, option D ரோ ரோம். உலக சுகாதார சபையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஜெனீவா. அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். பொற்பனை கோட்டை பின்வரும் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஏழாவது கேள்வி, பொற்பனை கோட்டை பின்வரும் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Pudukkottai, option B Trichy, option C Madurai, option D Sivaganga. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பொற்பனை கோட்டை பின்வரும் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ புதுக்கோட்டை. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, நிதி ஆயோக் அமைப்பின் மாநில சுகாதார குறியீட்டில் முன்னணியில் இடம்பெறாத மாநிலம் எது? நிதி ஆயோக் அமைப்பின் மாநில சுகாதார குறியீட்டில் முன்னணியில் இடம் பெறாத மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Kerala, option C Telangana, option D Tamil Nadu. NITI Aayog அமைப்பின் மாநில சுகாதார குறியீட்டில் முன்னணியில் இடம்பெறாத மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் மத்திய பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். யூ டி காதர் எந்த மாநிலத்தின் முதல் முஸ்லிம் சபாநாயகர் ஆவார்? யூ டி காதர் எந்த மாநிலத்தின் முதல் முஸ்லிம் சபாநாயகர் ஆவார்? Option A Kerala, option B Himachal Pradesh, option C Delhi, option D Karnataka. U T Khader எந்த மாநிலத்தின் முதல் முஸ்லிம் சபாநாயகர் ஆவார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி கர்நாடகா. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த கடன் பெறுதலில் அதிக அளவில் கடன் பெற்றுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தரலாம். Option A Rajasthan, option B Uttar Pradesh, option C Karnataka, option D Tamil Nadu. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த கடன் பெறுதலில் அதிக அளவில் கடன் பெற்றுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி தமிழ்நாடு.